குமரன் தொழுதிருக்க கண்டேன். நன்றிப்பா. வேறெடுத்து விடைகளை வேறெடுக்கும் விழவா சனாச்சரா உன் பக்தியாக இணையும் என் சகோதரர்களையும் இந்த நாட்டு மக்களையும் காத்து தீர்க்காயுசும் செல்வ செழிப்பும் தெய்வ சிந்தனையும் தந்தரின் கண்ணவிழிகளால் என்றும் எங்களை காத்தருள வேண்டும் என்று அனுதினமும் உன்னையே எண்ணிக்கொண்டிருக்கின்றேன். எப்பொழுது நீ வருவாய், உன் திருமுகத்தை காண்பேன் என்கின்ற நம்பிக்கையோடு இந்த இடத்தில் வள்ளியாக காத்துக் கொண்டிருக்கின்றேன். முருகா, ஒரு முறையாவது உன் திருமுகத்தை பார்க்க வேண்டும் என்கின்ற லட்சியத்தோடும் ஆசையோடும் இருக்கின்ற என்னை ஏமாற்றி விடாமல் வர வேண்டும் முருகா, முருகா. தென்றலிலே மிதந்து வந்த தேவ மங்கை வாழ்க, தேவதை உன் தேகம் தொடும் தென்றல் கூட வாழ்க. தென்றலிலே மிதந்து வந்த தேவ மங்கை வாழ்க, தேவதை உன் தேகம் தொடும் தென்றல் கூட வாழ்க. நீ மண்ணில் வந்த அந்த நேரங்கள் வாழ்க, நான் உன்னை கண்ட அந்த காலங்கள் வாழ்க. உந்தன் பூம்பாதம் தோறும் இந்த பொன்வீதி வாழ்க.
தேடி வந்த தெய்வ மங்கை வாழ்க.
நட்சத்திர மண்டலத்தில் நமக்கொரு மண்டபமா பெயரை எழுதி வைக்கிறேன், முன்னழகை தொழுது வைக்கிறேன். நட்சத்திர மண்டபமா நமக்கது தேவையில்லை, மண்ணுலகை எழுதி வைக்கிறேன், மடியில் விருந்து வைக்கிறேன். இலகித்த வீரத்திலே ஆறு சுவைதான், இளமையின் வீரத்திலே நூறு சுவைதான். அறக்காதல் பாடி காவல் பாடி கவிஞர் நமக்கு சொன்னதுதான். உங்களுக்கு வேறு கண்ட தேவராஜன் வாழ்க, தேவரை வாழ்த்த வந்த வாழ்க. பறவைகள் பறந்து செல்ல பட்டமெது வானில் இல்லை, நீயும் நானும் பறவைதானே, நிம்மதிக்கு தடைகள் இல்லையே.
சொல்லுக்குள்ளே இருக்கும் பொருள் சொல்லை விட்டு பிரிவதில்லை, சோகமிட்டு வருவதில்லை, சூரியனில் இரவு இல்லையே. தண்ணீர் பேரிலே கவி வழங்கும், காதல் பற்றி பாடினால் கவி வழங்கும், அழகாமல் பாடி எங்கும் நான் காதல் அடையெடுத்து வரும் இன்றெடுத்து வேறு வந்த தேவராஜன் வாழ்க, தேவரையை வாழ்த்த வந்த சின்ன கண்ணன் வாழ்க, ஊர் ஊர் வந்த பொன்மாற வாழ்க, நீ வாழ மன்னர் அடையார் கூட வாழ்க, தம் பூந்தேர் கோவிந்த பூந்தேர் வாழ்க, எங்களிலே இருந்து வந்த தேவமங்கை வாழ்க, தேவரையை வாழ்த்த வந்த சின்ன கண்ணன் வாழ்க. நன்றி அப்பா, நன்றி நன்றி அக்கா. எல்லாம் உள்ள ஒரே மாதிரி வர்றாங்க. இல்ல எல்லா பக்கத்துலயும் போகும்பொழுது ஆம்பளை ஆளுகளை வந்து எது வேணும் என்ன வேணும்னு கேட்பாங்க இல்லையா? வந்த ஆத்தாக்கெல்லாம் கேட்கும் பொழுது மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. என்ன காரணம் தெரியுமா?
என்ன காரணம்?
ஒரு குடும்ப குடும்பத்திலேயா இருந்தாலும் சரி, வெளியிலேயா இருந்தாலும் சரி, வீட்டுல உள்ள ஆம்பளை ஆளுக இவ்வளவு தூரம் சுதந்திரம் கொடுத்தா மட்டும்தான் அதை செய்ய முடியும்.
ம்
இல்ல இப்ப பெத்த அப்பா இருக்கான்னு வச்சுக்கோங்க, அப்பா இங்க போகலாம் இங்க வரலாம்னு அம்மா விட அப்பா தான் முதல்ல சொல்லுவார் பொம்பளை பிள்ளைகளை பொறுத்தளவுல. அதுக்கப்புறம் கல்யாணம் பண்ணிக்கிட்டதுக்கு அப்புறம் கணவர் அந்த சுதந்திரத்தை கொடுக்கணும். ஒருவேளை சுதந்திரம் கொடுக்கலன்னு வச்சுக்கோங்களேன், அந்த வாழ்ற வாழ்க்கையே வேணும். அந்த சுதந்திரம் ஓரளவுக்கு இங்க இருக்குன்னு நான் நினைக்கிறேன். இருந்தாலும் கூட ஐவகை நிலைகள் உண்டு. குறிஞ்சி முல்லை மருதம் நெய்தல் பாலை. இந்த ஐவகை நிலைகளிலே குறிஞ்சி நிலத்துக்கு தலைவனாக நம்பிராஜனுக்கும் நங்கை மோகினிக்கும் வளர்ப்பு பிள்ளைங்கிற பேரோட சுந்தரவழியா வந்து நிக்கிறது நான் தானுங்க மயிலே கண்ணா.
ஆ
எப்படி கிடைச்ச பிள்ளை? ஏன்னா ஏற்கனவே எங்க அப்பாவுக்கு ஏழு பிள்ளைங்க இருக்காங்க.
ஏழு பிள்ளைங்களா? நல்ல முயற்சி தான்.
என்ன அதிர்ச்சியா கேக்குறீங்க?
அவனுக்கே சந்தேகம்.
அதிர்ச்சி ஆக வேண்டிய விஷயமே கிடையாது இது.
ஏழு ஒண்ணு ரெண்டுக்கே பிரச்சனையா இருக்கு, ஏழு எப்படின்னு கேட்கறான்.
ஓ, நீங்க சொல்றது வாஸ்தவமான விஷயம் தாங்க.
ம்
இப்ப இருக்கிற காலத்துல ஒரு குழந்தை இருக்கிறதே பெரிய விஷயமா இருக்கு.
ஒண்ணுக்கே பிரச்சனை ஓடிட்டு இருக்கு.
ஆமா, அநேகமா வரிசையில எங்க தெரியுமா நிப்பாங்க?
ஆமா, ரைட்டு.
ஒண்ணு ரேஷன் கடையில, இன்னொன்னு விவாகரத்து பண்ற இடத்துல.
கீழயா?
ஆஹ் நீதிமன்றத்துல நிக்கிறாங்க.
சரி
ஒரு நாளைக்கு எத்தனை விவாகரத்து ஆகுது தெரியுமா?
சரி,
கல்யாணம் எத்தனை ஆகுதோ அது நடக்கிறத விட விவாகரத்து அதிகமாகுது.
நடக்குது.
எங்க அப்பாவுக்கு அம்மாவுக்கு நான் எப்படி தெரியுமா கிடைச்சேன்?
எப்படி நடக்குதுங்க?
வேட்டைக்கு போன இடத்துல வள்ளி கிழங்கு தோண்டி எடுக்கப்பட்ட ஒரு பள்ளம். அந்த பள்ளத்துக்குள்ள குழந்தையா இருந்த என்ன எடுத்துக்கொண்டு வந்து வளர்த்து இவ்வளவு பெரிய பிள்ளையாக்கியிருக்காங்க.
சரி,
ஏழு பிள்ளை இருந்தாலும் எட்டாவது ஒரு பிள்ளை வளர்க்கணும், நமக்கு பொம்பளை பிள்ளை இல்லையே அப்படிங்கிற ஒரு எண்ணம். இந்த உலகத்திலேயே மிகச் சிறந்த செல்வம் எது தெரியுமா? குழலினிது யாழினிது என்பார் தன் மக்கள் மழலை சொல் கேளாதோர் இருக்கேன். அப்ப இந்த உலகத்திலேயே சிறந்த செல்வம்னா என்ன செல்வம்? மழலை செல்வம் தான். பெரிய வீடு கட்டுங்க, பெரிய பெரிய மாளிகை கட்டுங்க, ஐம்பது ஏக்கர் நிலம் வாங்கி போடுங்க, இல்ல ஐயாயிரம் பவுன் நகை வச்சிருங்க. ஏப்பா இடம் வாங்கி இருக்கிறாம்ல அப்படின்னு கேட்பாங்க.
அதெல்லாம் கேட்க மாட்டான்.
ஏப்பா அண்ணா நமக்கு எத்தனை பிள்ளை?
மூணு பிள்ளைய, மூணு பொம்பளை பிள்ளை.
ஆம்பளை பிள்ளை எத்தனை, பொம்பளை பிள்ளை எத்தனை? கொடுத்து வச்ச மகராசே, எந்த பிரச்சனையுமே கிடையாது.
பரவாயில்ல.
ஆள்ல அப்புறம் வாத்திக்கிட்டே தான் இருக்கணும், வேற வழியே இல்லை போனா.
என்ன ஏன் அப்படி சிரிப்பு? ஏப்பா, அலைமகள் கலைமகள் மலைமகள் முப்பெரும் தேவியும் உன் வீட்டுலதான்ப்பா இருக்காங்க.
தேவியார பெற்றிருக்க உனக்கு கொடுத்து வச்சிருக்கு பாரு.
நீ என்னமோ அப்படி நினைக்கிறீங்க பாருங்க. பொம்பளை பிள்ளைய பெத்தவங்க யாருமே எதுக்காக ரொம்ப சிரமப்பட்டதில்ல. வருஷத்துல ஒரு நாள் வீட்டுக்கு வந்தா கூட அந்த ஒரு வருஷத்துக்கு கிடைக்க வேண்டிய அன்பும் தேவையும் அந்த ஒரே நாள்ல பொம்பளை பிள்ளைய கொடுத்து போயிருங்க. அது உண்மை.
நம்ம கையில என்ன இருக்கு பகவானா?
ஆஹா, வேணாம் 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 அண்ணே, நல்லா இருப்பீங்க. வேண்டாம் வேண்டாம் வேண்டாம், விட்டுருங்க விட்டுருங்க விட்டுருங்க, வேண்டாம்.
அப்புறம் சும்மா இருப்பியா?
குழந்தைங்கிறது பெரிய விஷயம். அப்ப உள்ளவங்களுக்கு எல்லாம் பத்து பிள்ளை பன்னெண்டு பிள்ளை. எங்க அம்மாவுக்கு அப்பாவுக்கு எல்லாம் நாங்கெல்லாம் எத்தனை பிள்ளைங்க தெரியுமா?
ஆ.
எட்டு பிள்ளைங்க. இதுல நானே அஞ்சாவது பிள்ளை. அப்ப வீடு வாசல் சேர்த்து வைக்கிறாங்களோ இல்லையோ, எல்லாரும் அப்ப லைட் வெளிச்சத்துல சாப்பிட்டு போட்டு வாசல்ல வரிசையா படுத்திருந்தோம். கஞ்சிக்கு ஒரு நேரம் வழி இருந்து மறு நேரம் வழி இல்லாட்டி கூட அப்போ ஒரு சந்தோஷம் இருந்துச்சு. இப்ப எல்லாமே இருக்கு. அந்த சந்தோஷம் எல்லாம் என்ன காரணம்? இன்னும் வேணும் வேணும் வேணும்னு தேடுறோமே தவிர இருக்கிறத வச்சு நிம்மதியா சந்தோஷமா இருக்கணும்னு யாராவது நினைக்கிறோமா?
ம்ஹும்.
நமக்கெல்லாம் இருக்கிறது போதும்பா. ஒவ்வொரு நாளும் வாழ்றது கொஞ்ச காலம். இந்த வாழ்ற கொஞ்ச காலத்துல ஒவ்வொரு நாளும் சந்தோஷமா வாழணுங்கிறது மட்டும்தான் என் ஆசை. நான் எப்படி இப்படி சந்தோஷமா வாழணும்னு நினைக்கிறேன் தெரியுமா?
எப்படி?
தூதுவளையல அரைச்சு தொண்டையில தான் நினைச்சு நீ மாமன் கிட்ட பேச போறேன் மணிக்கணக்கா. தூதுவளையல அரைச்சு தொண்டையில தான் நினைச்சு மாமன் கிட்ட பேச போறேன் மணிக்கணக்கா. தூண்டாமணி விளக்கு தூண்டி விட்டு எரிய வச்சு முகத்தை பார்க்க போறேன் நாள் கணக்கா. அந்த இந்திர சந்திரனும் அவ வந்த எழுந்திருச்சு நிக்கணும்.
அந்த ரம்பையும் உருவத்தையும் மயிலுக்கு கொண்டு கதை விடணும்.
நான் காத்தாடி ஊத்தாடி மாமனை தழுவி கட்டிக்கணும்.
தூதுவளைய அரசு
தொண்டையிலதான் நினைச்சு
நானும் கூட பேச போறேன் நாள் கணக்கா.
நாளோடு காத்திருந்தேன், நானே தவம் இருந்தேன் உனக்காகத்தான் கண்ணே உனக்காகத்தான்.
நான் கூட மனசுக்குள்ள ஆசை வளர்த்துக்கிட்டு உன்னை பார்த்துதான் ஆணி உன்னை பார்த்துதான்.
நாளோடு காத்திருந்தேன், நானே தவம் இருந்தேன் உன்னை பார்த்துதான் மாமா பார்த்துதான்.
நான் கூட மனசுக்குள்ள ஆசை வளர்த்துக்கிட்டேன் உன்னை பார்த்துதான், பாடி உன்னை பார்த்துதான்.
அடமுத்தன கீழக்கு முட்டை வந்தேறிய முறையிடலாமோ, சுத்தின கண்ணில சிக்கின என்ன இழையிடலாமோ,
பொட்டு வச்சு பூ முடிக்கும் மாதிரி இருக்கு.
துதுவதைய நினைச்சு தொண்டையிலதான் நினைச்சு மாமன்கிட்ட பேச போறே மணிக்கணக்கா. தூங்கும் வேலையிலும் நான் தூங்க போனதில்லை உன்னாலதான் கண்ணே உன்னாலதான்.
யார் பேச்சு கேட்டாலும் எனக்காது கேட்பதெல்லாம் உன் பேருதான், பாடி உன் பேருதான்.
தூங்கும் வேலையிலும் நான் தூங்க போனதில்லை உன்னாலதான் மாமா உன்னாலதான்.
யார் பேச்சு கேட்டாலும் எனக்காது கேட்பதெல்லாம் உன் பேருதான், பாடி உன் பேருதான்.
அடையிட்டு எனக்கும் என் மேலே இருந்து எட்டி போகலாமோ, கட்டுப்பாடு ஒண்ணு கட்டிக்கு முன்னே ஒட்டி கொள்ளலாமோ.
முகம் என்ன உண்டாகும்?
நான் சத்தமிட்டா ஓ நிலைமை என்னாகும்?
ஒரு வளையரத்து
தொண்டையிலதான் நினைச்சு
நானும் கூட பேச போறேன் நாட்கணக்கா.
தூண்டாமணி விளக்கு
துண்டவிட்டு எரிய வச்சு
முகத்தை பார்க்க போறேன் நாள் கணக்கா. அந்த இந்திர சந்திரனும் மாமா வந்தா எந்திரிச்சு நிக்கணும்.
அந்த ரம்பையும் உருவத்தையும் மகிழுக்கு கொண்டு கசைவிடணும்.
மாமனை தழுவி கட்டிக்கணும். புதுவரையரத்து தொண்டையிலதான் நினைச்சு மாமன்கிட்ட பேச போறேன் மணிக்கணக்கா. தூண்டாமணி விளக்கு தூண்டி விட்டு எரிய வச்சு முகத்தை பார்க்க போறேன் நாள் கணக்கா.
ஓ பார்க்க போறேன் நாட்கணக்கா.
நன்றி அன்பார்ந்த. அவருக்காக பிறந்து அவருக்காக வளர்ந்து எப்ப வருவாரோ வருவாரு வழிமேல வெளி வச்சு காத்திருந்தாலும் கூட யாராவது எப்பேற்பட்டவர் அவருக்காக இந்த இடத்த நான் ஏன் காத்துக்கிட்டு கணக்கு இருக்கு.
ஆ
இப்படி எல்லாம் அவர்கிட்ட பேசணும்னு ஆசைப்படுறேனே, நான் பேசுறது யாருக்கும் தெரியாது, அவர் என்கிட்ட பேசுறது யாருக்கும் தெரியாது.
ஆ இல்ல ஒரு இல்ல பாப்பா.
என்ன ஐயா இல்லங்க, ரெண்டு பக்கத்துலயுமே காதல் இருக்கு, ஆனா பேசுறதே வெளியில தெரிய மாட்டேங்குது.
சரி,
இதுல உங்கள் ஆட்சேபனை என்னவோ
பேசுறது யாருக்குமே தெரிய மாட்டேங்குதா?
பேசுறது யாரும் கேட்க மாட்டேங்க.
தெரிய மாட்டேங்குது. ஒரு சில நேரம் எனக்கே தெரிய மாட்டேங்குது பேசுறாரா என்னன்னு.
ஓ, என்ன பேசுறது தெரியாம இருக்கீங்களா?
என்ன காரணம்? ஏங்க நல்லா பேசுறவங்க, பேச தெரியாமலாம் இல்ல, ஆனா பேசுறதெல்லாம் மறந்து போயிருது.
சரி. ஓ,
ஒருவேளை புத்தி சுவாதீனம் இல்லாத காதல் நினைக்கிறீங்களோ?
அப்படி கிடையாது. தன்னை தன்னை மறந்து காதல் பண்றீங்க.
கனவுலயே எல்லாம் நடக்குதுங்க. நீங்க வேற, நினைவுல எதுவும் இல்ல, எல்லாமே கனவுல.
கனவுலையா?
அவர் பேசுறாரு, நான் திருப்பி பேசுறேன்.
எங்க கனவு நினைவாகுமா?
வாய்ப்பு ரொம்ப கம்மி ராஜா.
முயற்சி செய்யல, விடக்கூடாது.
நினைவு ஆத்திரமா வந்திருக்கு. என்ன இப்படி சொல்றேன்?
ஆமா.
யார் இப்படி கை தட்டுறது? நமக்கு எதிரி நிறைய இருக்கும். விடுங்க விடுங்க, இந்த கனவு இப்படியே போயிட்டு போகுது, அதை பத்தி பிரச்சனையே இல்ல. வாழ்க்கையில இப்படித்தான் வாழணுங்கிற சில எண்ணங்கள் இருக்கு. அந்த எண்ணங்கள் சரியா இருக்கும். அந்த வாழ்க்கையை வாழ்ந்ததுனாலே அப்பா வயசான காலத்துல ஒருவேளை முடியாம இருக்கேன்னு வச்சுக்கோங்களேன், அப்ப நினைப்பேன் நம்ம எப்படி வாழணும்னு நினைச்சோமோ, முருகா உன் முன்னேற்றத்துல நல்லபடியா வாழ்ந்துட்டோம்டா, இந்த நிம்மதியோட செத்தோம்னாலே வாழ்ந்த வாழ்க்கை நிம்மதியா போயிடும். அடடா இப்படி எல்லாம் வாழணும்னு நினைச்சோமே, ஆனா இப்படி எல்லாம் எதுவுமே நடக்கலையே. ஒரு சின்ன விஷயமா இருந்தாலும் சரி, பெரிய விஷயமா இருந்தாலும் சரி, அந்த விஷயங்களை எப்படி நம்ம நடத்துறோம் நம்ம முத வழிவகுக்கணும். அந்த வழியை நம்மளே வகுத்து அந்த பாதையில போனோம்னா எந்த பிரச்சனை.
உன்கிட்ட சொல்லேனே.
ஓயாது நானும் கொண்ட போகம் உன்னே, ஓயாது நானும் கொண்ட போகம்.